அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கொஞ்சம் நெருங்கி வந்துருங்களேன், இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக முடிச்சிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன கஃபரு பிஆயாத்தினா சௌஃப நுஸ்லிஹிம் நாரா குல்லமா நலிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதுகுல் அதாப். சதகல்லாஹுல் அலியுல் அலீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹிற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவை தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே இன்றைக்கு நவீன அறிவியல் விஞ்ஞானம் எதை புதிதாக கண்டுபிடிக்கிறதோ இது எல்லாம் ஏற்கனவே குர்ஆன் பேசிய பழைய செய்திகள் தான் என்ற கோணத்தில் சில தகவல்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஓதப்பட்ட நிசா என்ற அத்தியாயத்துடைய 56வது வசனத்தில் அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி ஒரு செய்தி சொல்கிறான். அநேகமாக இன்றைக்கு 9வது அல்லது 8வது ரக்காத்தில் அந்த வசனம் ஓதப்பட்டிருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா சௌஃபு நுஸ்லிஹிம் நாரா. நம்முடைய வசனங்களை யார் பொய்ப்பிக்கிறார்களோ அவர்களை நாம் நரகத்திலே நுழைவிக்கச் செய்வோம். அல்லாஹு தாலா அந்த கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. குல்லமா நலிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா. அல்லாஹ் சொல்றான், நரகத்தில் நரகவாதிகள் எரியும் போது அவங்களுடைய தோள்கள் எல்லாம் பொசுங்கும். எப்பெல்லாம் தோள்கள் எரிஞ்சு பொசுங்குதோ புதிய தோள்களை நம்ம கொண்டு வர செய்வோம். தோல் பொசுங்கும் போது உடம்பு அப்படியே அடுத்தடுத்து எரியிறது கிடையாது, புது புது தோள்கள் உண்டாகிட்டே இருக்கும். லியதூக்குல் அதாப, அந்த நரகவாதிகள் வேதனையை சுகைப்பதற்காக வேண்டி, வேதனையை அனுபவிக்கணும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். செய்தி என்னென்ன, நரகத்தில் போட்டாச்சு, தோள்கள் கரியும், தோள்கள் எரிஞ்ச பிறகு அடுத்தடுத்து சதை இருக்கு, எலும்பு இருக்கு, இதெல்லாம் எரியணும் இல்லையா? நான் அல்லாஹு தாலா புது புது தோள்களை உருவாக்கிட்டே இருப்பான். தோல் எரியும், திரும்ப தோல் கருகும், திரும்ப புது தோல், திரும்ப தோல் கருகும், திரும்ப புது தோல், இப்படி தோள்களை புதிது புதிதாக உருவாக்கி கொண்டே இருப்பான். இதுக்கு அல்லாஹ் சொல்ற காரணம் லியதூக்குல் அதாப, அவர்கள் வேதனையை சுவைப்பதற்காக வேண்டி, வேதனையை அனுபவிப்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்ப இதுல என்ன அறிவியல் இருக்கிறது? 1983 வரைக்கும் பெயின் ரிசீவர்னு சொல்லுவாங்க, வலியை உள்வாங்கக்கூடியது. ஒரு அடிப்படும் போது வலிக்குது இல்லையா, ஒரு கிள்ளும் போது வலிக்குது, கத்தி எடுத்து கிழிக்கும் போது, பிளேடால கிழிக்கும் போது வலிக்குது இல்லையா? இந்த வலியை உணருவது வந்து பெயின் ரிசீவர் என்ற செல். இந்த செல்லு மனிதனுடைய ஹியூமன் பிரெயின், மனிதனுடைய மூளையில தான் இருக்கு என்பதாக கிட்டத்தட்ட 2000 வருஷமாக உலகம் நம்பி இருந்தது. 1993 வரைக்குமே வலியை உள்வாங்கக்கூடிய செல்கள், பெயின் ரிசீவர் என்ற இந்த செல்லு உடல்ல கிடையாது, தோல்ல கிடையாது, மூளையில தான் இருக்கு. அதனால அடிக்கும் பொழுது, கிள்ளும் பொழுது மூளையில இருக்கக்கூடிய செல்கள் தான் அதனுடைய வலியை உணர்கிறது என்பதாகத்தான் உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. 1983 தான் தாய்லாந்துடைய சியான்மாங் பல்கலைக்கழகத்துடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் அனாட்டமிக் உடற்கூறு துறையுடைய டீனாக தலைவராக இருந்தவர் டாக்டர் தெகாடட் டெஜாசன். இவர் தான் முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறாரு. உடல்ல வரக்கூடிய வலியை உள்வாங்கக்கூடிய அந்த செல்கள் இருக்கிறது மனித மூளையில இல்ல, மனிதனுடைய தோலுடைய மேல்புறத்தில் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் உலகம் வேற மாதிரி நம்பி இருந்தது. உங்களுக்கு புரிதலுக்கு சொல்றதாக இருந்தா, யாருக்காவது தீர்க்காயப்பட்டுச்சுனீங்களே, உடம்புல தீக்காயம் பட்டுருச்சுனீங்களே, மருத்துவமனைக்கு போனதுமே காயம்பட்ட இடத்துல குண்டூசியை வச்சு டாக்டர் குத்துவார். குண்டூசி வச்சு குத்தும் பொழுது அந்த நோயாளி கத்துனா, வலி தாங்க முடியாம கத்துனா டாக்டர் சந்தோஷப்படுவார். கத்தலைன்னு வேதனையை அவருக்கு வேதனை வலி தெரியலன்னு சொன்னா டாக்டர் வருத்தப்படுவார். எப்படி வலிச்சா ஏன் வருத்தப்படணும், வருத்தா ஏன் சந்தோஷப்படணும்னு கேட்டா, எது வரைக்கும் வலியை அவர் உணர்கிறாரோ அவருடைய தோள்கள் மேல இருக்கக்கூடிய செல்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, நன்றாக இருக்கிறது. செய்தி புரியுதா? ஊசி எடுத்து குத்தும் பொழுது, காயப்பட்ட இடத்துல ஊசி எடுத்து குத்தும் போது வலிச்சதுன்னு சொன்னா தோல் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, செல்களுக்கு பாதிப்பு இல்லை என்ற முடிவுக்கு வருவாங்க. குத்தி வலிக்கலன்னு சொன்னா இவருக்கு மேல இருக்கக்கூடிய தோள்கள் சேதம் அடைஞ்சிருச்சு, இதை சரி செய்யறது கஷ்டம் என்ற முடிவுக்கு மருத்துவர்கள் வருவார்கள். அப்போ இந்த உலகம் இதுவரைக்கும் எப்படி நம்பி இருந்ததுன்னு சொன்னா, 93 வரைக்கும், 1983 வரைக்கும் வலியை உணரக்கூடிய செல்கள், பெயின் ரிசீவர் மனிதனுடைய தோல் பகுதியிலே இல்லை, அவனுடைய மூளையில இருக்கிறது என்பதாக. அதற்கு பிறகுதான் முடிவுக்கு வராங்க, கிடையாது, மூளைக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, வலி உடலுடைய தோலுடைய மேல் பகுதியில தான் வலியை உணரக்கூடிய அந்த செல்கள் இருக்கிறது என்பதாக முடிவுக்கு வராங்க. இதைத்தான் அல்லாஹு தாலா திருமறையில சொல்லி காட்டுகிறான். அவனுடைய தோள்கள் எப்பொழுதெல்லாம் கருகுமோ இவன் வலியை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அங்க வார்த்தையை பாருங்களேன். அல்லாஹ் அங்க வார்த்தையை சொல்லும் பொழுது இவனுடைய தோள்கள் கருகும் பொழுது அதுக்கப்புறம் வலி உணர மாட்டான். அதாவது செய்தி என்ன சொன்னா, தோள்கள் கருகிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சதை இருக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், ஆடு இருக்கு, ஆட்டுடைய தோலை உரிச்சாச்சு, முழுசா கறி இருக்குமா இல்லையா? அந்த கறியில குத்துனா வலிக்காது.
தோல்ல குத்துனாதான் வலிக்கும். அதனால அல்லாஹ் தஆலா வேதனையை கொடுக்கணும் என்பதற்காண்டி தோலுக்கு கருகிற பிறகு திரும்ப தோலை கொடுக்கிறது, திரும்ப கருகிற பிறகு திரும்ப தோலை கொடுக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா இது ஒரு எப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். அருமையான சகோதர பெருமக்களே, 20ஆம் நூற்றாண்டுல இந்த உலகம் கண்டுபிடிக்கின்ற செய்தியை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அல்லாஹ் தஆலா திருமறையை சொல்லி காட்டிவிட்டான். இந்த டாக்டர் தெகாடர் டெஜாசன் இருக்கிறாரே, இவர் இதை எங்க அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னா 1983 ரியாத்துல ஒரு கான்ஃபரன்ஸ், அதாவது scientific science in Quran and Sunnah, Quran மற்றும் சுன்னாவுடைய அறிவியல் அத்தாட்சிகள் என்ற தலைப்பின் கீழே ஒவ்வொரு வருடமும் சவுதியுடைய தலைநகர் ரியாத்துல மருத்துவ மாநாடு, மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் நடக்கும். அந்த மருத்துவ மாநாடுல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிவியலாளர்கள், இஸ்லாமிய இஸ்லாம் அல்லாத மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றுக் கொள்வார்கள். அந்த கான்ஃபரன்ஸில் இவர் இந்த செய்தியை சொல்லி அல்லாஹ் கிருபையினால ஷஹாதத்துடைய கலிமாவை சொல்கிறார். ஷஹாதத்துடைய கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்கு யூடியூப்ல போட்டு பார்க்கலாம். தாய்லாந்துடைய இந்த சியாங்மா பல்கலைக்கழகத்துடைய டீன் தகாடர் டெஜாசன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிறைய வீடியோ யூடியூப்ல இருக்கு. இவர் கலிமாவை சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், இதுவரைக்கும் உலகம் நம்பி இருந்தது வலியை உணரக்கூடிய செல்கள் மூளையில் இருக்கிறது என்பதாக. ஆனால் இப்பொழுது உலகம் உணர்கிறது, உலகத்திற்கு தெரிகிறது, வலியை உணரக்கூடிய செல்கள் மூளையிலே கிடையாது, தோள்களில் இருக்கிறது என்பதாக. இந்த செய்தியை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே குர்ஆன் பேசிவிட்டது. இது சாதாரணமான நபருடைய வார்த்தை அல்ல, கண்டிப்பாக இறைவனுடைய வார்த்தையாக மட்டுமே இருக்க முடியும். எனவே அந்த இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த மாநாட்டில் இஸ்லாத்தை ஏற்று ஷஹாதா கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறுகளை நம்ம பார்க்கலாம். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, இப்படி குர்ஆன் நிறைய நமக்கான நிறைய அறிவியல் சான்றுகள் இருக்கிறது. நான் நேற்றைய பொழுது கூட சொன்னேன், உலகம் முழுக்க எத்தனையோ மதத்தை சார்ந்த எத்தனையோ கொள்கையை சார்ந்தவர்களெல்லாம் குர்ஆனை ஆய்வு செய்கிறார்கள். இஸ்லாமியர்களாக நாம குர்ஆன் எந்த அளவுக்கு சிந்திக்கிறோம், குர்ஆனோடு எந்த அளவு தொடர்பில் இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனை விளங்குவதற்கும் குர்ஆனின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரதா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.